எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கும்பலக்கினம், சிம்ம ராசி, மூன்றில் புதன் மற்றும் சூரியன், நாலில் ராகு மற்றும் சுக்கிரன், ஆறில் செவ்வாய், ஏழில் சந்திரன், ஒன்பதில் குரு, பத்தில் சனி மற்றும் கேது. புதன், செவ்வாய் மற்றும் சந்திரன் வர்க்கோத்தமமாக இங்கிருக்கின்றனர். லக்கினம் கும்பமாகி விருச்சிக நவாம்ச லக்னமாகி இந்த ஜாதகர் பிறந்திருக்கின்றார். நடுத்தர உயரம், நேராகவோ சுருண்டோ இல்லாத முடி, பெரிய தலை, அகலமான தோள்களுடன் தடிமனான கைகளுடையவர் இந்த ஜாதகர். அதாவது இந்த ஜாதகராகிய முகமது நபி. லக்னாதிபதி சனியாகி பத்தாம் பாவத்தில் கேதுவோடு இருக்கின்ற அதே நேரம் பாவ அட்டவணையில் குருவோடும் சேர்ந்திருக்கின்றார். ராசி அட்டவணையில் லக்கினம் குருவின் பார்வையால் வலுவடைகிறது. பாவத்தில் சனியும் குருவின் சேர்க்கையால் வலுவடைகிறது என்று சொல்லலாம். கும்ப மாயத்தன்மையை குறிக்கக்கூடியது. சனியின் தன்மைக்கு இசைவான ராசி. இவர் ஒரு தீர்க்கதரிசி, எளிமையாக வாழ்ந்தார். இங்கு இரண்டாம் வீடு இரண்டாம் அதிபதி பாதிக்கப்படாததால் இவருக்கு இனிமையான நல்ல குரலை கொடுத்ததென்று சொல்லலாம். மனதுக்கு காரகமான சந்திரன் லக்னாதிபதியால் பார்க்கப்படுகின்றார். ஆனால் நவாம்சத்தில் கேதுவால் பாதிக்கப்படுகின்றார். இது வன்முறையை வெளிப்படுத்தும் தன்மை உடையவராக இருந்தார். அதே நேரம் கோபம், மகிழ்ச்சி போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்துபவராக இருந்தார். இருப்பினும் நபியின் இறுதி நாட்கள் மன அமைதி உடையதாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காம் வீடு மிகவும் பாதிக்கப்பட்டிருந்ததால் படிப்பறிவு இல்லாதவராக இருந்தார். சூரியன் துஸ்தானத்திலும் துவதாம்சத்திலும், அதாவது துவதாம்ச அட்டவணையிலும் லக்கினம் மீனம் அல்லது சிம்மத்தில் அமைந்து ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை மரணத்துக்கு பின்னாலும் புகழோடு பூமியில் இருக்கும் என்பதை நபிகளாரின் ஜாதகத்தில் காணலாம். சூரியன் மூன்றில் இருக்கிறது. துவதசாம்ச அட்டவணை லக்னம் மீனத்தில் விழுகின்றது. இது மிகவும் துல்லியமாக இதை எடுத்து காட்டுகிறது. களத்திரகாரகன் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். நான்கில் சுக்கிரன் அவரின் வீட்டில் ஆட்சியாக இருந்தாலும் ராகு சனியின் தொடர்பால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஏழாம் அதிபதி வலிமையாக இருக்கின்றார். குருவால் பார்க்கப்படுகின்றார். நபி பதினோரு மனைவிகளை மணந்தார். பதினோரு மனைவிகளை மணக்க சுக்கிரன் கெட்டு போயிருப்பதே காரணம். முதல் மனைவி கதிஜா என்னும் இவரை, அதாவது கதிஜா என்பவர் இவரை விட பதினைந்து வயது மூத்த ஒரு விதவை ஒரு விதவை பெண்ணை இவர் திருமணம் செய்கின்றார். அதாவது இவரை விட பதினைந்து வயது மூத்த ஒரு விதவை பெண்ணை திருமணம் செய்கின்றார்.
மூன்றில் ஏழுக்குரிய சூரியன் ஐந்துக்குரிய புதனோடு சேர்ந்திருக்கின்றார். இரண்டு மற்றும் பதினொன்றுக்குரியவர்கள் சூரியன் மற்றும் புதனை சமசப்தமமாக பார்க்கின்றார். இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. அடுத்து லக்னாதிபதி சனி யோகக்காரகன் சுக்கிரனை சமசப்தமமாக பார்க்கின்றார். இருவரும் நண்பர்கள். தர்மஸ்தானத்தில் குரு இருக்கின்றார். தர்மஸ்தான அதிபதி சுக்கிரன், அவர் ராகு சனியோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். மூன்று மற்றும் பத்துக்குடைய செவ்வாய் நீசமாக இருந்து வர்க்கோத்தமமாக இருப்பது மிகவும் சிறப்பு. இங்கு தர்ம கர்மாதிபதிகளாக செவ்வாய் மற்றும் குரு இருக்கின்றனர். செவ்வாய் நான்காம் பார்வையால் குருவை பார்க்கின்றார். நபி அவர்கள் தனது கோட்பாடுகளை பரப்புவதில் கையாண்ட முறைகள் பற்றிய குறிப்பை நமக்கு தருகிறது. அவர் தனது தர்மத்தை பரப்ப விரும்பினார். லக்னத்துக்கு நான்காம் பாவம் தாயை குறிக்கும், வண்டி வாகனங்களை குறிக்கும். இங்கு லக்னத்துக்கு நான்காம் பாவம் கெட்டு போயிருக்கின்றது. அதாவது நான்காம் வீட்டதிபதி அங்கு வலுவாக இருக்கின்றார். ஆனாலும் அங்கு ராகுவோடு சேர்ந்து சனியின் நேரடி பார்வையில் நான்காம் இடமும் நான்காம் அதிபதியும் இருக்கின்றார்கள். இங்கு சனி இருக்கும் வீடு சனிக்கு உகந்த வீடல்ல. சனிக்கு அது பகை வீடு. சனி கேதுவோடு சேர்ந்திருந்து அந்த நான்காம் வீட்டையும் நான்காம் அதிபதியையும் பார்வை செய்கின்றார். அதே நேரத்தில் பொதுவாக தாயை குறிப்பவர் சந்திரன். அந்த சந்திரனையும் சனி நல்ல நிலையில் இல்லாமல் இருக்கின்றார். அந்த நிலையில் இருந்து கொண்டு சந்திரனையும் பார்க்கின்றார். அதனால் ஆறு வயதில் தனது தாயை பிரிகின்றார். இது ஆறு வயதில் சுக்கிரன் தசா ராகு புக்தியில் இவர் தாயை இழக்கின்றார். இந்த இரண்டு கிரகங்களும் லக்னத்துக்கு நான்கில் இருக்கின்றனர். சந்திர தசா சனி புக்தியில் திருமணம் செய்கின்றார். சந்திரன் லக்னத்துக்கு ஏழில் இருக்கின்றார். சந்திரனுக்கு ஏழாம் வீடு சனி வீடு. அந்த சனி களத்திரகாரகன் சுக்கிரனுக்கு நேரேழில் இருக்கின்றார். ராகு மற்றும் சனிக்கிடையே பரஸ்பர அம்சங்கள் இருப்பது நல்லதல்ல. ராகு தசையில் வன்முறை உள்ளடக்கிய இஸ்லாத்தை பரப்பினார். அவரது மகன்களில் ஒருவர் குரு தசா புதன் புக்தியில் இறந்தார். இவரது ஆயுளை பார்ப்போமாக இருந்தால் லக்னாதிபதி சனி பகை வீட்டில் வலுவிழந்திருக்கின்றார். வலுவிழந்த சனியின் பார்வையை வாங்கிய சந்திரன் லக்னத்தை நேரடியாக பார்க்கின்றார். லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் சுப கிரக தொடர்பில்லை. சுக்கிரன் லக்னாதிபதியை பார்த்தாலும் கூட சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து கெட்டு போய் லக்னாதிபதியை பார்க்கின்றார். அடுத்து குருவை எடுத்தால் குரு லக்னத்தை பார்த்தாலும் அவர் மாரகாதிபதியின் நேரடி தொடர்பில் இருந்து லக்னத்தை பார்க்கின்றார். அப்போ லக்னம் லக்னாதிபதி வலுவிழந்து விட்டது.
எட்டாம் வீட்டை எடுத்தோமாக இருந்தால், அதாவது ஆயுள் ஸ்தானத்தை பார்த்தோமாக இருந்தால் எட்டாம் வீட்டில் எந்த கிரகமும் இல்லை. எட்டாம் வீட்டுக்கு சுபகிரக தொடர்பில்லை. எட்டாம் அதிபதி புதன் மாரகாதிபதியோடு சேர்ந்து எட்டுக்கு எட்டில் இருக்கின்றார். அதனால் ஆயுள் குறைந்து விட்டது. அஷ்டமாதிபதி புதன் மாரகாதிபதியோடு இணைந்து மூன்றில் இருக்கின்றார். அஷ்டமத்துக்கு அஷ்டமத்தில் இருவரும் சேர்ந்திருக்கின்றனர். இந்த காலகட்டத்தில் தலைவலி மற்றும் காய்ச்சல் காரணமாக உடம்பு பலவீனமாகி முகமது நபி அவர்கள் மரணமடைந்தார். அவர் இறக்கும் போது அறுபத்து மூன்று வயதும் நாலு நாட்களும் ஆகியிருந்தன. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மிதுன லக்னம், கன்னிராசி, லக்னத்தில் புதன், இரண்டில் குரு, மூன்றில் ராகு மற்றும் சனி, நான்கில் சந்திரன், ஒன்பதில் கேது, பதினொன்றில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், பன்னிரண்டில் சூரியன். லக்னாதிபதி மற்றும் ராசி அதிபதி புதன் லக்னத்தில் வலுவாக இருக்கின்றார். குழந்தைக்கு காரகனான குரு உச்சமாகி பெண் ராசியில் இருக்கின்றார். பெண் கிரகத்தோடு சேர்ந்து செவ்வாய் அவரை பார்க்கின்றார். ஐந்துக்குரிய கிரகமும் பெண் கிரகம். அப்போ முதல் குழந்தை பெண் குழந்தை இவருக்கு கிடைக்கின்றது. ஜாதகத்தில் பித்ருஸ்தானத்தில் கேது இருக்கின்றார். பித்ருஸ்தான அதிபதி பகை வீட்டில் ராகுவோடு சேர்க்கை. அதோடு பொதுவாக தந்தையை குறிப்பவர் சூரியன். அவர் லக்னத்துக்கு விரயத்தில் இருக்கின்றார். அதனால் தந்தையை இழக்கின்றார். சிறு வயதிலேயே தந்தையை இழக்கின்றார். இங்கு இரண்டாம் அதிபதி அதாவது தனாதிபதி சந்திரன் நான்கில் இருக்கின்றார். நான்காம் அதிபதி அதாவது அவருக்கு வீடு கொடுத்து லக்னத்தில் அவர் வலுவாகின்றார். அதனால் தாய்வழி சொத்து கிடைக்கும் என்று சொல்லலாம். நல்ல வீடு அமையும் என்று சொல்லலாம். நல்ல நான்கு சக்கர வாகனங்களை இந்த அமைப்பு கொடுக்கும் என்று சொல்லலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் செவ்வாய் சனி பார்வையால் கெட்டு போய்விட்டது. கர்மஸ்தானாதிபதி குரு பலமாக இருந்து செவ்வாயின் பார்வையில் இருக்கின்றார். அதோடு குருவிற்கு இரண்டு பக்கமும் பகை கிரகங்கள். அதனால் இவருக்கு ஆண் குழந்தை இல்லை என்று சொல்லலாம். பிறந்தாலும் நிலைக்காது. அடுத்து பாகிஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் இவை கெட்டுப்போனால் முன்னோர் சேர்த்து வைத்த வீடு சொத்து என எல்லாத்தையும் அழித்துவிடும். அதோடு பாகிஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானம் இவை கெட்டுப்போனால் முன்னோர் சாபம் இருக்கிறது என்று அர்த்தம். குலதெய்வ அருள் கிடைக்காது என்று சொல்லலாம். முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையாமல் இருக்கிறது என்று சொல்லலாம். இங்கு பாக்கியாதிபதி சனி பாக்கியாதிபதி சனியாகின்றார். அவர் ராகுவோடு சேர்ந்திருக்கின்றார்.
சேர்ந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றார். அங்கு கேதும் இருக்கின்றது. அப்போ சனி ராகு பார்வை ஒன்பதாம் இடத்தில் பட்டால் மூத்தோர் யாரோ தற்கொலை செய்து ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்கிறது என்பதை காட்டுகின்றது. அதனால் குடும்பத்தில் பாதிப்பு, காரிய தடை, குழந்தைகளுக்கு நோய், குடும்பத்தில் தீராத நோய், வீண் விரயம் என அனைத்தும் இந்த அமைப்பு ஏற்படுத்தும். எனவே இந்த அந்த இறப்போடு சம்பந்தப்பட்ட நபர் யாரென கண்டு அவருக்கு புது ஆடை மற்றும் அவருக்கு பிடித்தவற்றை எல்லாம் செய்து அல்லது வாங்கி வருடா வருடம் அவர் இறந்த நாள் வரும்போது அவரை வணங்கி படைக்க வேண்டும்.